ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். Welcome back my channel gardening Amma Banu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு நீர் உரம் பார்க்க போகிறோம் நம்ம செடிகளுக்கு. ஓகே, இதுவும் தூக்கி போடுற பொருள்களை வச்சு நீர் உரம் தான். அதுக்கு முன்னாடி நம்ம செடிகளை கொஞ்சம் ஒரு கண்ணோட்டம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த நீர் உரம் எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஓகே, இது வந்து நம்மளுக்கு நித்தியா ஜாதி பிச்சு நல்ல பெரிய பெரிய பூவாக தான் இருக்கும். இது மஞ்சப்பூ ரொம்ப அழகாக இருக்கும். இது பேர்லாம் எனக்கு தெரியாது. இது அன்றைக்கி தான் நான் கட்டிங் பண்ணி கூட விட்டேன். ஓகே, கட்டிங் பண்ணி விட்டு நம்ம எந்த ஒரு உரமும் போடலாம். நம்ம கொடுக்குற இந்த எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்ல, அதை தான் அதுக்கும் கொடுக்குறது. இது கேர் பண்ணாமே நல்லா தப்பா பூக்குது. இந்த எதையாவது உரங்களை கொடுத்துக்கிற வேண்டியது நம்ம வீட்டில் இருக்கிற அன்றைக்கி நம்ம வந்து கம்போஸ்ட் இதெல்லாம் போட்டோம்ல, அதோட அவ்வளோதான். இதுவும் வந்து இப்போ நல்லா துளிர் வந்திருக்காங்க. என்ன ஒரே மழை வெயில் ரெண்டும் மாற்றி மாற்றி அடிக்குது. இப்போ ஒரு மாதிரியான காற்றாகவும் இருக்குது. ரொம்ப பேருக்கு உடம்பு நிலையே சரியில்லாமல் இருக்குது. அப்போ செடிகள் எப்படி தாங்கும் சொல்லுங்கள்? மழை பெஞ்சால் மூணு நாளைக்கு தொடர்ந்து பெய்யுது. வெயில் போட்டால் என்ன செய்யுது, ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து கடும் வெயில் போடுது. அப்படி இருக்குப்பா, எல்லாமே மாறி போன மாதிரி இருக்குது. நம்ம செடிகளை தான் நம்ம எப்படி காப்பாற்றுறோன்னு தெரியலை. சில செடிகளுக்கு இலை ஃபுல்லாக எல்லாமே கொட்டிருச்சு. ஓவரான மழை அப்படி இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் மழை கொஞ்சம் பத்து நாளைக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அப்படி ஏதோ கொஞ்ச நேரம் பேஞ்சிட்டு விட்டுச்சுன்னா பரவாயில்ல. பேஞ்சிச்சுன்னா எட்டு ஹவர் பத்து ஹவர் தொடர்ந்து பெய்யுது மழை. இல்லைன்னா ராத்திரி ஃபுல்லாக மழை பெய்யுதுப்பா. அப்புறம் நம்ம செடிகளுக்கு நம்மளுக்கு எப்படி தான் நம்ம பார்க்குறதுன்னு எனக்கும் தெரியலை. இதான் வந்து இது ஃபஸ்ட்டு வருஷம் வந்து நம்ம வந்து இதை வந்து மழையில் வச்சுருக்குறோம். அதான் இந்த இதெல்லாம் பழகணும்ல, சரி பழகி தேறி வரட்டும், அடுத்த வருஷம் சரியாக வந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வச்சுருக்கிறேன். எல்லா செடியுமே எதையுமே நான் இடம் மாற்றலை, அதே இடத்துல வச்சுட்டேன். இப்போ நம்ம காஞ்சி போன குச்சி அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கட்டி பண்ணி விட்டுறணும். துளிர்க்காதது எல்லாத்தையும் நீங்கள் கொஞ்சம் கட்டி பண்ணி விட்ருங்க. காஞ்சி போனதெல்லாம் செடியில் வைக்காமல் கொஞ்சம் கட்டி பண்ணி விட்டுட்டீங்கன்னா நம்ம போடுற அந்த நீர் உரம் சில உரங்கள்லாம் போடுறோம்ல, அதுக்கெலாம் நம்மளுக்கு உங்களுக்கு நல்லா துளிர் வரும். அது காஞ்சி போயிருந்தால் அது ஒழுங்காக வராது. அதனால் கட்டி பண்ணி கட்டி பண்ணி விட்டுருங்க. ஓகே, இப்போ நம்ம எல்லா செடியும் சில செடியெல்லாம் இலையெல்லாம் கொட்டி போச்சு. ஒரு ரெண்டு மூணு செடிக்கு இலையெல்லாம் கொட்டி போச்சு. இது வந்து அன்றைக்கி வந்து நம்ம வந்து ஊண்டுனோம்ல, அதுதான் ஒரு வேரில் உள்ளது. அந்த ஒரு ஆரஞ்சு கலர் பூ வரும் அந்த செடிக்கு. நான் தூக்கி போடாமல் சரி வச்சு பார்த்தா நல்லாவே தழைஞ்சிருச்சுப்பா. இதுவும் அப்போ குச்சி வரும்னு நினைக்கிறேன். இது வந்து ரோஜாப்பூ. நம்ம அன்றைக்கி ஒரு நாள் ரோஜாப்பூ கட்டி பண்ணி விட்டோம்ல, அதை வச்சோம். சில குச்சிகள் எல்லாமே காஞ்சிருச்சு. நம்ம நல்லா பச்சையாக இருக்கிற குச்சியை மட்டும் வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் எடுத்துடலாம். போன வாரம் பார்த்தா எல்லாம் பச்சையாக இருந்துச்சு. அதுக்குள்ளே இந்த வாரம் எல்லாம் காஞ்சிருச்சு. ஒரு மூணு செடி தழைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி வரட்டுமே. ஓகேயா,
அம்மா கொடுக்குற நீர் உரம் அன்றைக்கி என்னென்னா எலுமிச்சம்பழத்தை அவிச்சப்பா ஊறுகாய் போடுறக்காண்டி, திடீர் ஊறுகாய் போடுறக்காண்டி எலுமிச்சங்காய் அவிச்சு இது மூணு நாளே சாப்பிட்றலாம். ஓகேயா, அதுக்காண்டி நான் வந்து எலுமிச்சம்பழத்தை அவிச்சேன். இந்த தண்ணியை கூட அவிச்ச தண்ணியை கூட நம்ம குடிக்கலாம். நான் குடிச்சிட்டேன், ஒரு கிளாஸு குடிச்சிட்டேன். பேலன்ஸ் இருந்துச்சு. சரி இது என்ன செய்யலான்னு பார்க்கல. சரி மல்லிகைப்பூ செடி, ஜாதி பிச்சி, நித்தியா மல்லி இதுகளுக்கெல்லாம் ஊற்றலாமே அப்படின்ட்டு நான் வந்து ஒரு வாளியில் ஊற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணியை கலந்து ஒரு ஒரு கப்பு, கப்புனா பெரிய கப்பு கிடையாது, சின்ன சின்ன கப்பில் கொஞ்சம் கொஞ்சம் மல்லிகைப்பூ செடி, ஜாதி பிச்சி இதுகளுக்கெல்லாம் நீங்கள் கொடுங்க. ஓகே, நான் வந்து ம ரோஜாப்பூ செடிக்கு கொடுக்கல. ஏன்னா எலுமிச்சம் பழத்தோடைய தோலை கொடுத்தா நம்மளுக்கு வந்து இந்த வெட்டி பூச்சி உற்பத்தி பண்ணால் கொடுக்கலப்பா. அதுக்கு மழை இல்லை வெயில் பிடிச்சுன்னா அரை லிட்டர் தண்ணி கொடுக்கலாம்.
வெயில் அடிச்சிச்சின்னா நீங்கள் ஒரு அஞ்சு செடிக்கு கொடுத்தீங்கன்னா கூட போதும். இந்த இது வந்து நம்ம வந்து சங்கு போடு இது கொஞ்சம் சுடுதண்ணிக்குள்ளே ஊற வச்சேன், நேற்று ஊற வச்சது. அதை வந்து சும்மா ஒரு அரை லிட்டர் தண்ணி தான் நான் ஊற்றுறேன். அது வந்து ஒரு ரெண்டு மூணு செடிக்கு நம்ம கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்களேன். நான் ரோஜாப் செடிக்கும் சாமந்தி, நம்மளுடைய சாமந்தி செடிக்கும் இன்னும் ரெண்டு ரோஜாப் செடிக்கும் நான் கொடுத்துருக்குறேன். ஏற்கனவே நம்ம வீட்டில் காக்கட்டான் செடி ஒன்று இருந்துச்சு, நல்லா வாசம் உள்ளது தான் இது.
அதுக்கு முதல்ல கம்பி வேலி தான் இருந்துச்சு. அப்புறம் மதில் எடுத்தோம். அப்போல்லாம் செடியை காப்பாற்றியாச்சு. இந்த வீட்டை இழுக்கும்போது வீட்டை இழுத்து இழுக்க தொட்டிக்குமே அது நல்லா தான் இருந்துச்சு. களி விடும்போது அந்த தண்ணி கீழே விழுந்து அதில் வந்து வாய்க்கால் வந்து ஓட்டை போடாமல் இருந்து இந்த ரெண்டு செடியுமே செத்து போயிருச்சு. நித்தியாமல்லியும் செத்து போயிருச்சு, காக்காட்டானும் செத்து போயிருச்சு. காக்காட்டான்லேயாவது ஒரு செடி இருந்து நான் அதை வந்து எடுத்து வச்சுட்டேன். ஆனால் வந்து நித்தியாமல்லி நம்மளுக்கு போயிருச்சு. அப்புறம் தான் நம்ம சீட்டுலாம் போட்டோம். அது முதல்ல சீட்டு போடல, அது ஒரு வருஷம் தான் சீட்டுலாம் போட்டோம். இந்த இடத்துல நித்தியாமல்லி இருந்து அப்படி தான் பூத்து குலுங்கும். ரெண்டு பூவுமே இலை இருக்கிறது கூட தெரியாது, அந்த அளவு பூக்கும். இப்போ நம்ம அதில் இருந்த அந்த தாய் செடியில் இருந்த செடி தான் அந்த அந்த வேரில் முளைச்சதை தான் நான் வந்து வெளியில் முளைச்சிருந்துச்சி, அதை தான் எடுத்து இதில் வச்சுருக்கிறேன். அப்புறம் வீட்டுக்கு எதற்க ஒன்று வச்சுருக்கிறேன், இங்கே ஒன்று வச்சுருக்கேன். வீட்டுக்கு எதற்க உள்ளது என்ன பிரச்சனையாயிருச்சுன்னா அது நல்லா பூத்து கொடுத்து இருந்துச்சு. ஒரு மாமரம் வந்து இணல் விழுந்துருச்சு. அதில் இணல் விழுந்தால் இது வராதில்ல, அப்படியே குண்டி போய் நிற்கிது அங்கேயும். இது இந்த வாளியில் வந்து வச்சது அந்த அளவு தேறலை, ஏன்னு தெரியலை. ஏற்கனவே பொதுவாகவே இது வந்து எப்படின்னா சின்ன செடியில் அப்படியே நறுங்கி போயிருக்கும். அதை தேறிடுச்சு அப்படின்னா அதை அதை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு அசுர வளர்ச்சி வளரும். அதுக்குள்ளே ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது, இதெல்லாம் எடுத்துடலான்ட்டு இன்றைக்கி எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். வருஷம் முச்சோடு நம்மளுக்கு பூக்கும்ப்பா அந்த காக்கட்டான்னு. நம்ம இருந்த பழைய செடி இது பூக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுது ஏன்டே தெரியலை. ஏற்கனவே நம்ம வந்து உரக்கடையில் போய் உரம் வாங்கிட்டு வந்து தான் போட்டோம். இந்த மாதிரி லிக்விட்டு இந்த இதெல்லாம் வீட்டு உரம்லாம் எனக்கு அப்போ செய்ய தெரியாது. ஒரு பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷம் முன்னாடிலாம் அப்படித்தான் போடுறது. அந்த மாதிரி இல்லைன்னா அந்த மாதிரி உரம் தான் வாங்கி நம்ம வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை போட்டு இதை வந்து முதல்ல தே தேத்தி விடணும். அதுக்கப்புறம் தான் மற்றது வேலையை பார்க்கணும். அதை நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். எந்த உரம் போட்டோன்னு ஞாபகம் இல்லை. என் வீட்டுக்காரர்கிட்ட தான் கேட்கணும். காக்கட்டான் செடிகளுக்கு ம மல்லிகைப்பூ செடி இருந்துச்சுல, அதை எடுத்தாச்சுப்பா. சரி எடுத்துட்டு அதை நல்லா கிண்டி விட்டு கம்போஸ்ட்லாம் போடுவோம் அப்படின்ட்டு இருக்கிறேன். நல்லா ஏதாவது கிண்டி விட்றத வச்சு நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு கம்போஸ்ட்டு உரங்கள் எதுவும் இருந்தால் போடுங்கப்பா. இதுக்கு வந்து இயற்கையாக கடையில் உரக்கடையில் வாங்கிட்டு வந்து நீங்கள் உரம் போட்டு பாருங்களேன், உங்களுக்கு நல்லாவே பூக்கும். பூக்கிற உரம், இலைக்கு உள்ள உரம் அப்படி வாங்கிட்டு வந்து போடுங்க. ஏற்கனவே நான் அப்படி தான் போட்டேன். பூக்கிற உரம் மட்டும் தான் போட்டேன். நான் இல்லை வந்து என்ன உரம் போட்டது தெரில, எனக்கு யாவும் வர மாட்டேங்குது. இது வந்து இந்த இலைக்கு இடை இடையில தான்ப்பா அதை முட்டு வரும். அதுதான் இலையை கிள்ளி விட சொல்கிறாங்க. ஒரு வீடியோவில் பார்த்தேன், இலையை கிள்ளி விட சொல்கிறாங்க. சரி, நம்ம இந்த மாதிரி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு இருக்கிறேன். உரக்கடையில் போய் ஏதாவது உரம் வாங்கிட்டு வந்தால் இல்லைன்னா போடணும். போட்டால் அது வரும். இதை முதல்ல தேர்த்தி விடணும். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம போடணும்ப்பா. அந்த மாதிரி உரங்கள் போட்டிங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை போட்டு இந்த செடி மரம் செடி தேறிடுச்சுன்னா நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை போடலாம்.
அப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே வாங்கி வைக்கல, காக்கட்டான் செடின்னு கூட தெரியாது. ஏதோ வாசம் வரும்னு சொல்லி வாங்கி வச்சோம். அப்போ நம்மளுக்கு நல்லா வந்துச்சு. இப்போ தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறோம், வர மாட்டேன். இதில் வந்து அவரை அவரை விதை போட்டிருக்கேன்.
நம்மளுக்கு வந்து காக்கட்டான்லாம் அந்த இந்த நர்சரி கடையில் கிடைக்கும். ஆனால் இந்த நித்தியாமல்லி கிடைக்கவே கிடைக்காதுப்பா யார் வீட்டில். அது இருந்துச்சுன்னா பார்த்தோம் அப்படின்னா கேட்டு ஒரு குச்சி ரெண்டு குச்சி எடுத்துகிட்டு வந்தால் வச்சு வேண்டாம் உற்பத்தி பண்ணலாம். அதுவும் இப்போ கண்ணுக்கு பட மாட்டாங்குது நாங்கள் இருக்கிற ஏரியாவில். அதான் ஏற்கனவே மக வீட்டிலேருந்து ஒன்று எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அதுவும் இலையாத்தான் தள்ளுதலே பூ வரவே மாட்டேங்குது, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. சரியா? அப்புறம் வந்து நம்ம வந்து கம்போஸ்ட் எல்லாத்துக்கும் போட்டாச்சுப்பா. ஆ கம்போஸ்ட் செஞ்சது எல்லாத்தையும் போட்டாச்சு. இன்னும் பாதி கம்போஸ்ட் இருக்குது, இனிமேல் தான் எடுத்து போடணும். மருதாணி செடி வந்து நம்ம குச்சி வச்சாலே நம்மளுக்கு வரும். நம்ம பெரிய மரத்தை வெட்டிட்டோம், அதோட ஒரு குச்சி வச்சு தளைஞ்சிருச்சு, அப்புறம் தான் அது வெட்டினது. தோட்டத்தை ஃபுல்லாக கூட்டலை, அந்த நடப்பாதையை மட்டும் கூட்டி குமிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். நாளைக்கு தான் நெருப்பு வைக்கணும். பண்டா நிலையும் உங்களுக்கு எண்ணெயில் தான்ப்பா வரும். ரொம்ப வெயிலில் வச்சுருந்தா வராது. ஒரு செடி வச்சுருந்தா போதும், அது பிடிச்சிக்கிருச்சு அசுர வேகத்தை இப்படி வந்துடும். இது பாருங்களேன், நாலு அடிக்கு உள்ள ஒரு செடி இருக்குது, அஞ்சு அடிக்கு உள்ள செடி இருக்குது, எனக்கு மேலே கூட இருக்குப்பா செடி. இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு உரமும் போடலையும், சொல்லப்போனால் தண்ணியே கொடுக்குறதில்ல. நம்ம வந்து துணி துவைக்கிற வாஷிங் மிஷின் தண்ணி, அப்புறம் வந்து கழுகுற தண்ணியை, சீங்கில் கழுகுற தண்ணி, அது வந்து இதுக்கு நேராக தூருக்கு போகும், அவ்வளோதான். வேறு எதுவுமே பராமரிக்கல. எவ்வளோ பெருசாக இருக்கும். இதை நம்ம எடுத்து யாரும் கொடுக்கவும் முடியாது. ஏன்னா இங்கே எல்லார் வீட்லேயுமே இருக்குது இந்த செடி. இது வந்து சாப்பிட்டுட்டு ரெண்டு ரெண்டு விதையை வந்து போட்டது அவகோடா. இது ஒன்று, இது ஒரு செடி. இதில் வந்து நல்லா பக்க கிளையில் வந்திருக்கு. ஏன்னா சாஞ்சது மாதிரி ஆயிடுச்சு. அதில் இருந்து என்ன செஞ்சு அதோட பக்க கிளை வந்துச்சு. அப்புறம் நான் ஒரு பைப்பு வச்சு அதை வந்து நிமித்தி வச்சுருக்கிறேன். இது வந்து மூக்கரட்டை. மூக்கரட்டையோட நன்மைகள் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு புடி எடுத்துக்கிறேங்க. நான் ஏற்கனவே இது வந்து ரெண்டு தடவை குடிச்சாச்சு. புடி எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா அவிச்சு இந்த நீரை வந்து ரெண்டு தடவை மட்டும் குடிக்கலாம். உங்களுக்கு வந்து நீர் யூரியன் இருக்கிற எரிச்சல் கடுப்பு அதெல்லாம் உங்களுக்கு போயிடும். அதுக்கப்புறம் யூரியன் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே உங்களுக்கு போயிடும். கல்லடுப்பு இருந்தால் கூட உங்களுக்கு போயிடும். மூக்கரட்டை ஒரு ஒரு வீட்லேயும் வளர்க்க வேண்டிய செடி இந்த மூக்கரட்டை. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டில் ஒரு ஜாடியிலையாவது இதை வச்சு வச்சு வளங்க. இந்த மணி பிளான்ட் வச்சு கரெக்டாக எட்டு மாதம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு இந்த மாதிரி கொடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வரக்கு எட்டு மாதம் ஆகுது. நான் வந்து ஏற்கனவே இருந்து அது வந்து நம்ம வந்து வெளியே ஒரு போனதுனால அது வந்து மரத்தில் தொங்க விட்டு போயிருந்தேன். அது கீழே கவுந்து கீழே அப்படியே கொட்டி கிடந்துச்சு. அதில் இருந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான ஒரு அந்த அந்த ப தண்டுகளை எடுத்து வெட்டி ஒன்று ரெண்டாக அதில் குத்தி குத்தி வச்சேன்ப்பா மணி பிளான்ட்டு. இது இந்த அளவுக்கு வர கரெக்டாக எட்டு மாதம் ஆயிடுச்சு. நான் வந்து அப்பப்போ வெங்காயத்தோளுடைய தண்ணி அந்த மாதிரி எதையாவது ஊற்றுறது வழக்கம். அதாவது வேர் பிடிக்கிறது வரைக்கும் நான் அப்படி தான்ப்பா செஞ்சேன். ஓகே, அப்புறம் அப்புறம் வெறும் தண்ணி தான். மழை பெஞ்சால் தண்ணியை ஊற்ற மாட்டேன். இதை வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஊற்ற முடியாது. உரக்கடையில் போய் இலைக்கிண்டு உரங்கள் இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து மாதத்துக்கு ஒரு தடவை ஒன்று ரெண்டை போடுங்க. உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லாவே வரும். ஓகே, இது பராமரிப்பு ரொம்ப ரொம்ப ஈஸி தான், வளர்க்கலாம்.
நம்ம இந்த சாமந்தி செடிக்கு வந்து நம்மளுக்கு பெரிய ஜாடியெல்லாம் தேவையில்லைப்பா. சின்ன நம்ம வந்து டேபிள் ரோஸ்லாம் எப்படி வைக்கிறோம் அந்த மாதிரி உள்ள ஜாடி இருந்தாலே போதும். இது வந்து நல்லா கொத்தாக பூக்கும். என்ன இது வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் பூக்கும். சில சில நாட்டில் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்கும். ஏன்னா அந்த இலைகள் நல்லா ரொம்ப வாசமாக ரொம்ப நல்லாவே இருக்கும். நல்லா அப்படியே தொங்கும், அப்படியே பச்சை கலராக அப்படியே தொங்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை மட்டும் தான் நம்மளுக்கு பூக்கும். இதில் மஞ்சள் கலர் கூட இருக்குப்பா. ஆனால் எனக்கு மஞ்சள் கலர் கிடைக்கல. வேறு யார் வீட்டில் இருந்தால் தப்பாக எடுத்துகிட்டு வரணும். ஆனால் எங்கள் சொந்தக்கார வீட்டிலலாம் அந்த செடியெல்லாம் இல்லை, நான் பார்த்துட்டேன், இல்லை. வேறு யார் வீட்லையாவது ஃப்ரெண்ட்ஸு வீடு யார் வீட்லையாவது போய் பார்க்கணும். இங்கே இருக்கிற லோக்கல்காரவங்க வீட்டில் பார்த்தோம்னா நம்மளுக்கு இருக்கும். இது வந்து எப்படி தான் நீங்கள் ஜாடியில் வச்சீங்கனாலும் உங்களுக்கு வந்து இப்படி தொங்கத்தான் செய்யும். குச்சி வச்சு குத்தி அப்படியே சின்னதுலேயே அப்படியே அப்படியே சின்னதுலேயே அப்படியே கட்டி வச்சிங்கன்னா அவங்களுக்கு அப்படி நிற்பாங்க, அவ்வளோதான். ஏன்னா அப்பப்போ இப்படி காஞ்சி வர போயிடும். அதெல்லாம் நம்ம கட்டிங் பண்ணி விட்டுறணும். கட்டிங் பண்ணி விட்டு நம்ம வச்சுக்கிறணும். இது வந்து மழை சீசன் குளிர் சீசனுக்கு நல்லாவே பூக்குதுப்பா. அப்படி பார்த்தா இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அடிக்கடி மழை இது இருக்கிறனால வருஷத்துக்கு ரெண்டு தடவை பூக்குது. பூத்தாலும் இது வந்து ஒரு மாதத்துக்கு மேலே இது அப்படியே இருக்கும், அந்த பூ இருக்கும், ஒன்றும் ஆகாது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் சென்று நம்ம கட்டிங் பண்ணுறோம். அந்த மாதிரி கட்டிங் பண்ணும்போது அந்த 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 தண்டு நம்ம எதுவும் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன செய்யணும், வேறு இலைகளில் வந்து பூ இல்லாத இதுகளில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பூக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை வந்து கட்டிங் பண்ணி நீங்கள் வந்து மறுப பயிரிடு செஞ்சிடணும். அப்போ தான் இந்த இந்த செடிகளை நீங்கள் காப்பாற்ற முடியும். அப்படியே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சாமந்தி செடி எப்போவுமே அழியாது. இதுவே கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக நான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு செடியாக இருந்ததை நிறையா செடியாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
செடிக்கு வந்து நம்மளுக்கு தூர்லேயே வந்து சில செடிகள் முளைச்சிருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் பூவை வந்து சீக்கிரமாக நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இந்த கொப்பை நீங்கள் வந்து நீங்கள் வந்து இந்த தண்டை வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கட்டிங் பண்ணிடலாம், உங்களுக்கு செடி வரும். அதுவே நீங்கள் பூ வந்து அதிலே இருந்து காஞ்சி போச்சுன்னா இந்த தண்டு அப்படியே காஞ்சி போயிடும். அதில் மட்டும் கவனமாக இருந்துக்கிறங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Happy gardening.